முன்னோக்கி தான் போய்கிட்டு இருக்கு, முன்னோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. எல்லா வகையிலுமே முன்னோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. எதில் நீங்கள் குறை எது எதையுமே குறை சொல்ல முடியாது. ஆனால் குறை நிறை இல்லாமல் எதுவுமே இருக்காது. நிறை அதிகமாக இருக்குது, குறை வேணால் கம்மியாக இருக்கலாம். எல்லாத்துலேயுமே நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. குறைகள் ஒரு சில குறைகள் இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் வந்து நிறைகள் நிறையா இருக்குது. முன்னேற்ற பாதையில் நிச்சயமாக போகுது. அதில் என்ன மாற்றம் இருக்குது? அதில் எந்த விதமான மாற்றம் இல்லையா? முன்னேற்றம் தான் போய்கிட்டு இருக்கு.
சொல்லி சொல்லி அவங்க தாம்மா பின்னோக்கி போய்க்கின்னு இருக்கிறாங்க, முன்னோக்கி வரவே இல்லை. அவங்க தமிழ்நாடு வளர்ச்சிக்காக வாழ்கிறவங்க இல்லை, ஒரு சமுதாய வளர்ச்சிக்காக வாழ்கிறவங்க இல்லையா? நிச்சயமாக வளர்ச்சி பாதையில் போகுது. அதாவது ஒரு வண்டி வள முன்னேறி போகும்போது சில விபத்துகள் வரதாம்மா செய்யும். எல்லாத்தையும் குறை சொல்லிடக்கூடாது. முன்னை விட இப்போ பரவாயில்ல, அவ்வளோதான். அது பொய்யான வேடதாரிங்க அவங்க. அவங்க வளர்ச்சி, அவங்க குடும்ப வளர்ச்சி. மற்றவங்களாம் குடும்பம், அரசியல், வாரிசுன்னுவாங்க. இவங்களுக்கு வாரிசே கிடையாது. பப்ளிக்கு தான் விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. எல்லாம் அவங்களுக்கு சொந்த உழைப்பில் வந்தது தான். இவர் படிக்க வச்சு டாக்டர் ஆகி அதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்தார். ஆனால் மற்றவங்கள வந்து குறை சொல்லுவார்.